இப்போ இன்ஸ்டா, யூடியூப் எதை எடுத்தாலும் Gemini AI photos தான் பயங்கரமாக வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. சாரி எடிட்ஸ் இருக்கு, அப்புறம் ஹக் my younger self இருக்கு. உங்களோட சின்ன வயசு ஃபோட்டோ கொடுத்தீங்கன்னா அந்த இமேஜ் வந்து நீங்கள் இப்போ ஹக் பண்ணிக்கலாம். நம்மளுடைய நார்மல் இமேஜஸே வந்து ரெட்ரோ ஸ்டைலில் அழகான பேக்ரவுண்ட்ஸோட நம்மளே நம்ம வந்து புதுசாக பார்க்குற மாதிரியான நிறைய எடிட்ஸ் வந்து பண்ணிக்கலாம். இப்போ அந்த மாதிரி ஒரு இமேஜ் கொடுத்து ப்ராம்ப்ட் கொடுத்தா போதும், உங்களுக்கு என்ன வேணுமோ வந்து அந்த Gemini AI எடுத்து கொடுத்துருது. இப்போ எல்லாருக்கும் வந்திருக்க ஒரு டவுட் என்னன்னா, நான் ஃபுல் ஸ்லீவ்ல ஒரு பிக்சர் கொடுக்குறேன், ஆனால் அது எனக்கு திரும்பி ஸ்லீவ்லெஸ்ல ஒரு இமேஜ் தருது. அது பிரச்சனை கிடையாது. ஆனால் என்னோட மச்சம், அதாவது ஸ்லீவ்ஸ்ல மறைச்சிருக்கிற மச்சம் வெளியில தெரியுது. என்னோட ஹாஃப் இமேஜ் தான் தரேன், ஆனால் என்னோட இங்க இருக்கிற டாட்டூ என்னோட இமேஜ்ல தெரியுது. எப்படி? Gemini AI உண்மையாவே சேஃப் தானா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஜமீமா. இன்னைக்கு Gemini AI பற்றி ஏகப்பட்ட கன்ஃபியூஷன்ஸ் அண்ட் மித்ஸ் வந்து உலாவிட்டு இருக்கு இல்லையா? ஸோ அதை வந்து நம்ம கிளியர் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ. Gemini AI எப்படி அது பார்க்காத டீட்டெயில்ஸை பிக் பண்ணி எனக்கு ஒரு இமேஜை திரும்பி தருது? என்னை ஸ்கேன் பண்ணுதா? என் ட்ரெஸ்ஸுக்குள்ளே ஸ்கேன் பண்ணுதா? இன்னைக்கு அதை பற்றி கிளியராக தெரிஞ்சுக்கலாம். ஒரு பொண்ணு அவங்களோட இமேஜை கொடுக்குறாங்க. அதில் வந்து அவங்க ஃபுல் ஸ்லீவ்ஸ் போட்டிருக்காங்க. இவங்களோட ஐடென்டிட்டியை நான் ரிவீல் பண்ண விரும்பல. பட் எல்லா இடத்துலையும் வந்து அவங்களோட இமேஜஸ் வந்து வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. அவங்க நேம் கூட நான் சொல்ல விரும்பல,
அவங்களோட பிரைவசி அண்ட் சேஃப்டி பர்பஸ்க்காக தான்.
பட் இமேஜ் மட்டும் நான் காட்டுறேன். இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்களோட இமேஜ் அவங்க கொடுத்துருக்காங்க. அப்போ அவங்க 3/4 ஸ்லீவ்ஸ் தான் போட்டிருக்காங்க. இருந்தாலும் அவங்களோட இமேஜ் சாரியில் எடுத்து காட்டும் பொழுது அவங்களுக்கு ரைட் ஹேண்ட்ல ஒரு மச்சம் இருக்கிறது வந்து Gemini AI image வந்து ரிவீல் பண்ணுது. அவங்க கொடுத்த இமேஜ்ல ஃபுல் ஸ்லீவ்ஸ்ல இருக்கிறாங்க. அப்போ எப்படி வந்து Gemini AI அதை கரெக்டாக கண்டுபிடிச்சி அந்த மாதிரியான ஒரு மச்சம், அந்த மாதிரியான ரைட் ஹேண்ட்ல ஒரு மச்சம் வந்து அவங்களுக்கு இருக்கு. ஸோ இது எப்படி வந்து ஸ்கேன் பண்ணுது? என்னோட இமேஜை கொடுத்த உடனே ஒரு வேளை என்னோட யூடியூப் ப்ரொஃபைல் பிக்சர்ஸ் இல்லைனா என்னோட இன்ஸ்டா பிக்சர்ஸ்லாம் வந்துட்டு போய் பார்த்துட்டு அனலைஸ் பண்ணிட்டு ஒரு இமேஜ் திரும்பி தருதா, இல்லைனா வந்து என்னோட கோட்ஸ்குள்ளே வந்து ஸ்கேன் பண்ணுதா அப்படிங்கிறது வந்து நிறைய பேரோட டவுட்டாக இருக்குது. ஆக்சுவலாக truth என்னன்னா, Gemini AI or Nano Banana அப்படிங்கிறது வந்து ஒரு இமேஜ் எடிட்டிங் ஆப். இதில் வந்து நீங்கள் போய் ஒரு இமேஜை கொடுத்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு நீங்கள் என்ன ப்ராம்ப்ட் கொடுக்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரியான இமேஜ் திரும்பி தரும். ஸோ நீங்கள் வந்து ஒரு இமேஜ் கொடுக்குறீங்கன்னா அந்த டைமில் அந்த ஆப் வந்து அந்த இமேஜை மட்டும் வச்சு தான் ஒர்க் பண்ணும். நீங்கள் என்ன ப்ராம்ப்ட் கொடுக்குறீங்களோ அதையும் நீங்கள் என்ன இமேஜ் கொடுத்துருக்கீங்களோ அந்த இமேஜையும் சேர்த்து போட்டு தான் ஒர்க் பண்ணுமே தவிர, அந்த டைமில் உங்களோட ஃபேஸை வந்து டிடெக்ட் பண்ணி உங்களோட சோஷியல் மீடியா ப்ரொஃபைலில் போயிட்டு ஸ்பை பண்ணி அதுலேருந்து டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணி உங்களுக்கு ஒரு இமேஜஸ் தராது. இது வந்து ஒரு விஷயம், ரொம்ப ரொம்ப கிளியரான விஷயம். ஸோ நீங்கள் கொடுக்குற அந்த இமேஜ், அதுக்கப்புறம் நீங்கள் கொடுக்குற ப்ராம்ப்ட், இதை வச்சு மட்டும்தான் அந்த ஆப் வந்து ஒர்க் பண்ணுமே தவிர அந்த டைமில் போய் ஸ்பை பண்ணாது. பட் ஆனால் எப்படி என்னோட மச்சத்தையோ என்னுடைய டாட்டூவையோ அது வந்து அந்த இமேஜில் காட்டாத என் மச்சத்தையோ டாட்டூவையோ அது எப்படி வந்து அனலைஸ் பண்ணுது அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டோம்னா, நம்ம ஒரு வேளை இன்ஃப்ளூயன்சராக இருக்கலாம், இல்லைனா இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு பப்ளிக் ப்ரொஃபைல் வச்சிருந்துருக்கலாம், இல்லைனா யூடியூப்ல ஒரு பப்ளிக் ப்ரொஃபைல் வச்சிருந்துருக்கலாம். ஸோ அப்படி இருக்கும்பொழுது நம்மளோட பிக்சர்ஸ் வந்து ஆல்ரெடி பப்ளிக்ல இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது ஒரு யூடியூப் தம்ப்நெயில்லையோ இல்லைனா வந்துட்டு ஒரு ரீல்ஸ்லையோ வந்து நீங்கள் உங்கள் பிக்சர்ஸ் இருக்குது, உங்கள் இமேஜஸ் இருக்குது அப்படின்றப்போ உங்கள் இமேஜஸ் வந்து ஆல்ரெடி பப்ளிக்ல இருக்குது. ஸோ ஏஐ என்ன பண்ணுது, எல்லா ஏஐயுமே வந்துட்டு பப்ளிக் ப்ரொஃபைல்ஸை வச்சு ட்ரெயின் பண்ணியிருக்காங்க ஆல்ரெடி.
எல்லா ஏஐ ஆப்பையுமே வந்துட்டு பப்ளிக்காக கிடைக்கிற இமேஜஸை வச்சு ஆல்ரெடி ட்ரெயின் பண்ணியிருக்காங்க. ஸோ which means நம்மளோட ஃபேஸஸ் எல்லாம் ஆல்ரெடி ஏஐ வந்து ரெக்கக்னைஸ் பண்ணி வச்சிருக்கு. நம்ம வந்து புதுசாக ஒன்றும் நம்ம இப்போ தான் நம்ம போய் அதுக்கிட்ட நம்ம இமேஜ் கொடுக்கல. ஆல்ரெடி வந்து நம்மளோட இமேஜ் வச்சு அது ட்ரெயின் ஆயிருக்கு. நம்மளோட அங்க அடையாளங்கள் எல்லாத்தையுமே வந்து அது நோட் பண்ணி வச்சிருக்கு. ஸோ நம்ம ஒரு இமேஜ் கொடுக்கும் பொழுது என்ன ஆகும்னா, அது ஆல்ரெடி ட்ரெயின் ஆகி வச்சிருக்குல்ல, ஆல்ரெடி ட்ரெயின் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த டைமில் போய் அது கண்டிப்பாக வந்து நம்ம ப்ரொஃபைல் உள்ள போய் ஸ்பை பண்ணுறது கிடையாது. பட் ஆல்ரெடி ட்ரெயின் பண்ணி வச்சிருக்காங்கல்ல அந்த ஏஐயை, ஸோ அந்த இமேஜஸோட போய் மேட்ச் பண்ணி பார்க்கும். அதில் என்னென்ன டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்க முடியுமோ கொஞ்சம் ரெலவெண்ட்டாக இருக்கிற டீட்டெயில்ஸ்லாம் எடுத்து ஒரு இமேஜாக க்ரியேட் பண்ணி நம்மளுக்கு தருது. அவ்வளோதான். ஸோ நம்மளோட இமேஜ் கொடுக்கும்போது நம்ம ஃபேஸை வச்சுட்டு இதுக்கு ரிலேட்டடாக இருக்க எல்லா இமேஜஸையும் எடுத்து பார்த்து அதில் இருக்க டீட்டெயில்ஸ் வந்து ஒன்று ரெண்டு கலெக்ட் பண்ணி எடுத்து போட்டு நம்மளுக்கு ஒரு இமேஜை திருப்பி தருது. ஸோ அப்படி இருக்கும்பொழுது சம்டைம்ஸ் வந்து நம்ம இமேஜ் வந்து ரொம்ப ரிலவெண்ட்டாக இருக்கும் இல்லையா? நம்மளோட ஃபோட்டோஸ் ஆல்ரெடி அதுக்கிட்ட இருக்குன்னா நம்ம ஃபேஸ் எடுத்துகிட்டு போய் மேட்ச் பண்ணும்பொழுது நம்ம இமேஜ் வந்து ரொம்ப ரொம்ப ரிலவெண்ட்டாக இருக்கும். அதனால அதில் இருக்க டீட்டெயில்ஸ்லாம் எடுத்து போட்டு ஒரு இமேஜை வெளியில தருது. ஸோ அப்படி தான் வந்துட்டு ஒரு மச்சமோ இல்லைனா வந்துட்டு உங்களோட டேட்டுவோ வந்து வெளியில தெரியுது. ஆனால் இன்னும் சில பேர் சொல்கிற விஷயம் என்ன தெரியுமா? நெய்யில் வந்து நான் மருதாணி வச்சிருந்தேன், மருதாணி வச்சிருக்கேன்லாம் நான் இது பண்ணல, ஆனால் அது திரும்பி தரும்பொழுது என்னோட நெயில்ஸ் வச்சிருக்க மருதாணியோட எனக்கு இமேஜ் வந்து வெளியில தருது அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் வந்து ஷாக்கிங்காக இருக்கு. ஏன்னா மருதாணி அப்படிங்கிறது வந்து சும்மா ஒரு 3 நாளோ இல்லை 5 நாளோ இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லையா? அதுக்கப்புறம் அழிஞ்சு போயிடும். அது வந்து பெர்மனெண்ட்டாக இருக்கக்கூடிய விஷயம் இல்லை. ஸோ இவங்க எப்படி ஆல்ரெடி ஒரு வேளை இந்த மாதிரி மெஹந்தி வச்சு அவங்களோட பப்ளிக் ப்ரொஃபைல் யூடியூப்லையோ இல்லை இன்ஸ்டாலையோ போட்டு பப்ளிக் ப்ரொஃபைலில் அவங்க எடுத்து வச்சிருக்கணும். அப்படி இருந்தால் வந்து ஒரு வேளை வந்து இந்த இமேஜ் எடுத்து ட்ரெயின் ஆயிருக்கும் ஆல்ரெடி ஏஐ. இது எப்படின்னு வந்து ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கு இல்லையா? மருதாணிங்கிறது ஒரு 5 நாள் 4 நாள் இருக்கக்கூடிய விஷயம், அதை கூட கரெக்டாக கண்டுபிடிச்சு அந்த இமேஜில் திருப்பி தருது அப்படின்றது வந்து ஆச்சரியமான விஷயம். சம்டைம்ஸ் இந்த மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதாவது எனக்கு மச்சமோ இல்லை, எனக்கு டேட்டுவோ இல்லை, ஆனால் வந்து அது மச்சம் இருக்கிற மாதிரியோ இல்லை டேட்டூ இருக்கிற மாதிரியோ காட்டுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி மிஸ் மேட்சஸும் நடந்திருக்கு. பர்ஃபெக்டாகவும் நிறைய பேருக்கு நடந்திருக்கு. அதே மாதிரி அவங்களுக்கு இருக்கிற மாதிரியான டேட்டுவோ இல்லை மச்சமோ இல்லை மருதாணியோ இதெல்லாம் அப்படியே வந்திருக்கு. ஸோ ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது. உங்களை சில பேர் சொல்லலாம், என்னோட ப்ரொஃபைல் வந்து எதுவுமே பப்ளிக்ல கிடையாது, எனக்கு யூடியூப் சேனல் கிடையாது, இன்ஸ்டாலாம் எதுவுமே கிடையாது, இன்ஸ்டாலாம் ப்ரைவேட்டில் தான் வச்சிருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். பட் ஸ்டில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ இல்லை உங்கள் ரிலேட்டிவ்ஸோ உங்களோட ஃபோட்டோவை எடுத்து அவங்களோட ப்ரொஃபைலில் போட்டு அவங்கள டேக் பண்ணியிருந்தாலோ, அவங்க ப்ரொஃபைல் வந்து அப்போ பப்ளிக்ல இருந்தாலோ உங்கள் பிக்சர் வந்து ஆல்ரெடி பப்ளிக்ல வந்துடுச்சு. ஸோ அந்த இமேஜை வச்சியும் ஏஐ ட்ரெயின் ஆயிருக்கு. ஸோ எந்த எந்த இமேஜஸ்லாம் வந்து பப்ளிக்ல இருக்கோ அந்த எல்லா இமேஜஸை வச்சும் ஏஐ ட்ரெயின் ஆகுது. விஷயம் வந்து கிளியராக தெரிஞ்சுக்கோங்க. Gemini AIக்கு நீங்கள் ஒரு இமேஜ் கொடுக்கும்பொழுது அந்த இமேஜை மட்டும் வச்சு தான் ஒர்க் பண்ணோம். நீங்கள் கொடுக்குற ப்ராம்ப்டை வச்சு மட்டும் தான் ஒர்க் பண்ணோம். பட் ஆல்ரெடி வந்து அதுக்கு பேக் எண்டில் நம்மளோட பிக்சர்ஸ் இருக்குது. அதனால அதை அழகாக மேட்ச் பண்ணி நம்மளோட அங்க அடையாளங்களோட ஒரு இமேஜை திருப்பி தருது. ஸோ இதுதான் விஷயம். Gemini AI இல்லை எந்த ChatGPT எதுக்கிட்ட போய் கேட்டிங்கனாலும் இல்லை இல்லை நாங்கள் அப்படி பண்ணுறதில்ல, அதாவது அந்த டைமில் நாங்கள் போய் ஸ்பை பண்ணுறது இல்லைன்னு சொல்லுது தவிர நம்ம ஒரு இமேஜ் கொடுக்குற டைமில் போய் அதை ஸ்பை பண்ணுறதில்ல, ஆனால் ஆல்ரெடி நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாம் அது எடுத்து வச்சிருக்கு. அதே மாதிரி நீங்கள் ஏற்கனவே ஒரு வேளை கொடுத்து உங்களோட இமேஜஸை கொடுத்து நீங்கள் வந்து வேறு எதனா பிக்சர்ஸ் கேட்டிருந்தீங்கன்னா கூட மேபி அந்த இமேஜஸ்லாம் வச்சு கூட வந்து ஏஐ ட்ரெயின் ஆயிருக்கும். ஸோ நீங்கள் இன்னொரு இமேஜ் கொடுக்கும்பொழுது அதை மேட்ச் பண்ணி அதில் இருக்க டீட்டெயில்ஸையும் புல் பண்ணும். இதனால தான் நம்மளுக்கு வந்து அப்படியே அக்யூரேட்டாக ஒரு சூப்பரான இமேஜ் கிடைக்குது. ஸோ இப்போ ஏஐன்றது வந்துருச்சு. அது வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து தவிர்க்க முடியாத ஒரு விஷயம் ஆயிடுச்சு. நிறைய விஷயங்கள் நம்ம வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயோ இல்லை நம்ம பார்ட்னர் கிட்டயோ இல்லை நம்ம அம்மா அப்பா கிட்டே கூட சொல்ல யோசிக்கிற நிறைய விஷயங்களை நிறைய பேர் வந்து இப்போ சாட் ஜிபிடியில் போய் டைப் பண்ணி அதுக்கிட்ட இருந்து டீட்டெயில்ஸ் வாங்கிக்கிட்டு இருக்கோம். ஏஐ கிட்ட லிட்டரலாக வந்து ஒரு தெரபிஸ்ட் மாதிரி நிறைய பேர் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி பண்ணுறவங்க வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. Because உங்களோட கான்வர்சேஷனை வந்துட்டு ஏஐ பேக் எண்டில் ஒர்க் பண்ணுறாங்க இல்லையா, அந்த கம்பெனியை சார்ந்தவங்க, அவங்களால ரீட் பண்ண முடியும். உங்களோட பர்சனல் சாட்ஸ் நீங்கள் ஏஐயோட பண்ணுற எல்லா விஷயங்களையுமே வந்து அவங்களால ரீட் பண்ண முடியும். ஒரு மூணாவது மனுஷங்க உங்களோட சேட்டெல்லாம் படிக்கிறாங்க அப்படின்றது வந்து மனசில் எப்போவுமே வச்சுக்கோங்க. ஒரு 3 சேஃப்டி டிப்ஸ் வேணால் தரலாம். இந்த மாதிரி ஏஐ ஆப்பில் போய் உங்கள் இமேஜஸ்லாம் தரீங்கன்னா அந்த ஹிஸ்ட்ரியை போய் அப்பப்போ கிளியர் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் இமேஜஸ் வந்து அது உடனே டெலீட் பண்ணிடும். ஸோ நாளை பின்ன அவங்க வந்து ட்ரைனிங் பர்பஸ்க்காக உங்களோட இமேஜஸை எடுத்து யூஸ் பண்ண மாட்டாங்க. செகண்ட் விஷயம் வந்து ரொம்ப பர்சனலைஸ்டான பிக்சர்ஸை வந்து அப்லோட் பண்ணாதீங்க. உங்களோட ID cards, PAN card details அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அப்லோட் பண்ணி அதில் ஏதாவது செஞ்சு தான்ற மாதிரி கேட்காதீங்க. அது வந்து சேஃப் கிடையாது. மூணாவது விஷயம் வந்து இந்த மாதிரி Gemini AI app மாதிரியே, Gemini AI app வந்து ஓகே, இதே மாதிரி பல ஆப் இருக்குது. ஸோ அது என்ன ஏதுன்னு தெரியாமல் அதில் போயிட்டு ஃபோட்டோஸ் கொடுத்து எடிட் பண்ணாதீங்க. பர்சனல் இமேஜஸ் வந்து சேஃபாக வச்சுக்கோங்க. இப்போ இந்த வீடியோவில் ஒரு 3 விஷயம் தெரியுறது என்னன்னா, Gemini AI வந்து ஸ்பை பண்ணுறது கிடையாது கண்டிப்பாக. அதாவது நீங்கள் கொடுக்குற அந்த இமேஜை வச்சுட்டு நம்மளோட யூடியூப் இல்லை நம்ம பர்சனல் அக்கௌண்ட்டில் போய் கண்டிப்பாக ஸ்பை பண்ணுறது கிடையாது. அது ஆல்ரெடி ட்ரெயின் ஆயிருக்க இமேஜோட மேட்ச் பண்ணி தான் நம்மளுக்கு ஒரு இமேஜ் திருப்பி தரும். சம்டைம்ஸ் டேட்டுவோ இல்லை மச்சமோ மேட்ச் ஆச்சுன்னா அது வந்து கம்ப்ளீட்லி கெஸ் ஒர்க் தானா அப்படின்னு தான் ஏஐ சொல்லுது. அது கம்ப்ளீட்லி கெஸ் ஒர்க் தான். அது வந்து கண்டிப்பாக வந்து உங்களை ஸ்பை பண்ணி நாங்கள் கண்டுபிடிக்கிற டீட்டெயில்ஸ் கிடையாது. அதே எக்ஸாக்டாக நம்ம என்ன டாட்டூ போட்டிருக்கோமோ அதே டிசைன் வந்து கையில் வருது. நம்ம எந்த கையில் வச்சிருக்கிறோமோ அதே கையில் வந்து அந்த டாட்டூ டிசைன் வருது. அது வந்து ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது. அதுக்கு காரணம் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஆல்ரெடி வந்து ஏஐ நம்மளோட இமேஜ் வச்சு ட்ரெயின் ஆயிருக்கு. ஏஐ வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். பட் நம்ம சேஃபாக யூஸ் பண்ணோம்னா அது பிரச்சனை கிடையாது. வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஜெமினி ஏஐல இமேஜஸ் அப்லோட் பண்ணி நிறைய இமேஜஸ் அடிச்சு தள்ளிக்கிட்டு இருக்க உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. என்ன கேட்டால் வந்து ஏஐ வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். அதை நம்ம சேஃபாக யூஸ் பண்ணோம்னா அது நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல நண்பன். வருங்காலங்களில் வந்து ஏஐ தான் வந்து ஃபியூச்சராகவே இருக்க போகுது. ஸோ அதோட நம்ம வாழ கற்றுக்கணும். எப்படி வாழணும் அப்படிங்கிறத வந்து நம்ம கற்றுக்கிறது தான் பண்ணணுமே தவிர ஏஐ வந்து நம்மளால ஸ்டாப் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு நம்மள நம்ம ட்ரெயின் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா please like, share and subscribe. வேற ஒரு வீடியோவில் திரும்ப மீட் பண்ணலாம். Until then, it's bye from Sam Riya. Take care.